இதுதான் அந்த ஈஞ்சம்பாக்கம் சிக்னலு. இந்த ஈஞ்சம்பாக்கம் சிக்னலுக்கு வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வசந்த பவன் ஹோட்டல் இருக்குது. வசந்த பவன் ஹோட்டல், வசந்த பவன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் அந்த பூங்கொத்து கடை பார்த்தீங்களா? இந்த வசந்த பவன் ஈசிஆரில் ஈசிஆர் ரோடு பார்த்தீங்களா? இந்த ஈசிஆர் ரோடு பாண்டிச்சேரி போகுதுல்ல, பாண்டிச்சேரி போகிற ஈசிஆர் ரோடு. இந்த ரோடு பக்கத்தில் வசந்த பவன் டீ கடை. வசந்த பவன் டீ கடை பக்கத்தில் தான் இந்த பூங்கொத்து கடை. சப்போர்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட வந்து வாங்கிக்கலாம். உண்மையிலேயே நல்ல ஒரு இது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணி உண்மையிலேயே நம்ம தான் சப்போர்ட் பண்ணி இது பண்ணி விடணும். உங்களுக்கு பூங்கொத்து அந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே வாங்க, ஈசிஆரில் வாங்க. ஈசிஆரில் ஈஞ்சம் பக்கத்தில் வசந்த பவன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் வந்து சப்போர்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. பார்த்தீங்களா? நல்லா இருக்குது, நேச்சுரல் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா கூட அவர் உங்களுக்கு வாங்கி தருவார். சரி ஓகே, இந்த மாதிரி ஆட்களை தான் நம்ம வளர்த்து விடணும், சப்போர்ட் பண்ணணும். சரி ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய்.